எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மோனிகா. நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இந்த விருதை தளபதி அண்ணா கிட்டேருந்து வாங்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது என்னோட ரொம்ப நாள் கனவு. அது இன்னைக்கு எனக்கு நிறைவேறுச்சுன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ மாணவர்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் வாங்கி உங்களை பார்க்காம நிறைய பேர் இருக்காங்க. அந்த வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் 2026இல் முதல்வராக வந்து அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதை நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். அதை நீங்கள் 2026இல் முதல்வராக வந்து அதை நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அதனால் இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார். இதை நான் வந்து என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து என்னை கைட் பண்ண என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட ரொம்ப அன்பான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
தம்பி பேச.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் விஜய் அண்ணா கில்லிடா.
எடுத்தாச்சுமா, இவ்வளோ நேரம் அதான் எடுத்துட்டு இருந்தாங்க.
சி ராகுல் 600க்கு 599 மதிப்பெண்களை வாங்கி குவித்திருக்கிறார். தங்க மகன் ராகுலை பாராட்டி தங்க மோதிரத்தையும் பரிசாக தருகிறார் தளபதி அவர்கள்.
வரும் ஆண்டுகளில் அந்த தங்கச்சியும் வருவார் என்பதை இப்போதே நம்மால் கூற முடிகிறது. அவருடைய குடும்பத்திற்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். முக்கியமாக அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுறங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் அண்ணாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுதான் எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கோட பெஸ்ட்டு மோட்டிவேஷன். சின்ன வயசுலேருந்து டிவியில் படத்தில் பார்த்து வந்தவரை இன்றைக்கி நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் ஆல் the best. நான் ஒரு சிலருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிறேன். என்னோட தொகுதி திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சங்கர் அண்ணாவுக்கு ரொம்ப thanks. And என்னோட பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒருங்கிணைப்பாளர் அவருக்கு வேலுமணி அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய ஸ்கூலுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோடய ஸ்கூல் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. அதனால் ஸ்கூலில் இருக்கிற கரஸ்பாண்டன்ட் மேம், பிரின்ஸிபல் மேம் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பட் முடியல. பட் அவங்க டிவியில் பார்த்தே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். And I want to thank everyone. I don't want to forget anyone, but it is not possible to convey everyone in single speech. எல்லாருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் ஆல் the best. எல்லாருமே நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கணும். அண்ணா கையால் பரிசுகள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஆல் the best.
வாழ்த்துக்கள் ராகுல். அவரை தொடர்ந்து திருப்பூர் தெற்கு மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த கே கே திவ்யலட்சுமி 500க்கு 499 மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறார். செவிச்செல்வத்தால் உயர்ந்த திவ்யலட்சுமிக்கு வைர கம்மலை பரிசாக தருகிறார் தளபதி.
எல்லாருக்கும் நன்றி. நான் கண்டிப்பாக அடுத்த வருஷம் ப்ரைஸ் வாங்க வருவேன். அப்போது வந்து நான் சிஎம் கிட்ட ப்ரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வாங்குவேன். Thanks.
நன்றி திவ்யலட்சுமி. அவரை தொடர்ந்து திருவாரூர் மேற்கு மாவட்டம் மன்னார்குடி தொகுதியை சார்ந்த ஜி முருகன் 500க்கு 499 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். இவரை பாராட்டி தங்க மோதிரத்தை பரிசாக தருகிறார் வெற்றி தலைவர்.
ஃபஸ்ட்டு நான் இங்கே உள்ள எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். அது மாதிரி வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வந்து நான் முதல் மதிப்பெண்ணாக வந்து இங்கே வந்து பெருமைப்படுறேன்னா அதுக்கு இந்த மேடை தான் காரணம். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அந்த பெருமைக்கு நம்ம இளைய தளபதி விஜய் தான் சொந்தம். இது மாதிரி மக்கள் தொண்டே இறைவன் தொண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தொண்டு ஆற்றும் விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்து ஒரு முக்கியமான பிரிவு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது மாநில அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எனது மகன் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக எடுத்து எனக்கு பெருமை எங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்த்துள்ளான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பள்ளியில் அந்த எங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு UVM ராஜா அவர்கள் உங்களுக்கு இளைய தளபதி விஜய் அவர்களால் பரிசு வழங்கப்படும் என்று இந்த செய்தியை கேட்டவுடன் எங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைத்தது. ஏன் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருகிறது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது உற்ற சந்தோஷத்தை விட சான்றோர்கள் நிறைந்த அவையில் பாராட்டை பெறும் பொழுது நான் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முயற்சி, பயிற்சி இரண்டும் வெற்றியை தேடித்தரும். அந்த வெற்றியை எனது மகனுக்கு நான் தேடி கொடுத்துள்ளேன். அவனது பள்ளியும் தேடி கொடுத்துள்ளது.
தற்போது வர இருக்கும் +2விலும் எனது மகன் மாநிலத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெறுவான். அப்பொழுது சிஎம் அவர்களால் எனது மகன் பரிசு பெறுவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. வேறு எதுவும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி இந்த பணி மென்மேலும் தொடர சிறக்க என்னுடைய எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 22ஆம் தேதி அவர்களுடைய பிறந்த நாள். அட்வான்ஸ் பர்த்டே விஷஸ் உங்களுடைய சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக. Thank you so much sir.
தேங்க்யூமா.